யூடியூப் நேயர்களே வணக்கம். Welcome to my channel mister Tuper, ஷார்ட்டாக சொன்னால் எம்ஆர்டி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? டெய்லி வந்து பேசி பேசி கழுத்தா இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன சொல்ல போகிறோம் ஏன்னா இதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த channel three sixty five days task பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது இந்த டாஸ்க்கை இப்போ தான் கொஞ்சம் புது சேனலுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் தெரிய வச்சுட்டு இருக்கிறேன். Three sixty five day task task என்னென்னா, அதாவது பிகினர்ஸ் இப்போ தான் நீங்கள் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களால் யூடியூப் ரூல்ஸ் படி அந்த மானிட்டைசேஷனை ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை வர வைக்கிறதுக்காக நான் என்னோட சேனல் உள்ள அப்டேட்டை டெய்லி உங்களுக்கு கண்டென்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னோட சேனலில் நடக்கிறது தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதை வந்து வீடியோவாக எடுத்து போடுறேன். கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், பிடிச்சி பாருங்கள். ஒரு இந்த பையன் என்ன தான் சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கும், கேளுங்க. என்னோட சேனல் சக்ஸஸ் ஆச்சுன்னா நீங்கள் நாளைக்கு எந்த வித கண்டென்ட்டும் கொடுக்காம, எந்த வித இதுவுமே போடாமல், எந்த வித அடுத்தவங்க டாப்பிக்கை எடுத்து பேசாமல் உங்களாலையும் ஒரு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். அந்த நம்பிக்கையோட நம்ம வீடியோக்குள்ள போகலாம். யூடியூப் நேயர்களே வணக்கம். Welcome to my channel mister Tuper, ஷார்ட்டாக சொன்னால் எம்ஆர்டி. ஓகே, நான் வளவளன்னு பேசி உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. வாங்க உடனே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ three sixty five days video YouTube day ஃபைவ்ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம எந்த வீடியோவுமே போடலை. அதாவது இன்னைக்குன்னு சொன்னால் நேற்று நம்ம சேனலில் எந்த வீடியோவுமே போடலை. ஏன்னா ஒரு ரெண்டு நாளாகவே ரெண்டு நாளாகவே வியூஸ் வந்து ஸ்டாப்பாக இருக்குது. எதனால் ஸ்டாப் ஆச்சு எதனால் ஸ்டாப் ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணுமா? ஓகே, தெரியணும்னா நம்ம சேனலை தொடருங்கள். பிடித்தால் தொடருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க. பிடிக்கலன்னா நான் எப்பவுமே சொல்கிறது தான், ஸ்வைப் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. Thank God. அதாவது இவனை ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். பார்க்கணும் இல்லை என்ன சொல்ல வரேன்னு கேட்கணும்னா ஒரு ஜஸ்ட் ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம்னா, நம்ம சேனல் ரெண்டு நாளாக சரியாக வியூஸ் போகலை. ஏன் போகலை? இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கும், எனக்கும் இருக்குது. ஏன் போகலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நிறைய பேர் நிறைய சேனல், பெரிய பெரிய சேனல் வச்சுருக்கவங்க சொல்கிறாங்க, நிறைய டிப்ஸ் ட்ரிக்ஸ் சொல்கிறாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. லைனாக கன்டினியூஸாக யூடியூப்பில் சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது யூடியூபர்ஸ், நியூ யூடியூபர்ஸ் சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை ஓரளவுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருப்பவங்க கூட இப்போ வரைக்கும் சர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் நம்ம அந்த அவங்க சொல்கிற டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம், அது உங்கள் விருப்பம். பட் நம்மளோட நம்மளோட நோக்கம் என்னென்னா three sixty five days video daily ஒரு வீடியோ போட்டு அது மூலமாக நம்மளால் யூடியூப் யூடியூப் ரூல்ஸ் படி நம்ம வந்து மானிடைசேஷன் மானிடைசேஷன் அவைலபிளாக அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் நம்மளோட task. Three sixty five days video on YouTube for no content, only channel update. இதுதான் டாஸ்க்கு. இதை புரிஞ்சு புரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் நாம் வந்து யூடியூப்ல டிப்ஸ் சொல்லவோ, யூடியூப்ல எப்படி சேனல் போட சேனல் ஓப்பன் பண்ணவோ எதுவுமே அந்த மாதிரி டிப்ஸ் ட்ரிக்ஸ் எதுவுமே நான் பண்ணலை. எது பற்றியும் நான் பேச வரல. நான் ஒன்லி பேச வந்தது என்னோட யூடியூப் சேனலை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ள மானிடைசேஷன் அவைலபிள் ஆக்டிவேட் பண்ண முடியுமா முடியாதா, அதை பார்த்து நீங்கள் ஒரு மோட்டிவேஷன் எடுத்துக்கலாம், எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். சின்ன யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மளால முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்காக தான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், முன்னாடியே பேசியிருப்பேன் வீடியோ வீடியோ அந்த வீடியோ இருந்தால் நீங்கள் வந்து நான் சைடில் ஐ பட்டனில் லாஸ்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் அந்த வீடியோவை பார்த்துக்குங்க. முன்னாடி நான் என்ன பேசியிருப்பேன்னு தெரியாதவங்க பார்த்துக்குங்க. பட் இப்போ நம்ம சேனலில் ஏன் வியூஸ் போகலை, எதனால வியூஸ் போகலை, வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஏன் வியூஸ் போகலன்னு சொல்ல வர்றதை தவிர ஏன் வியூஸ் இப்படி ஏற்ற போகிறேன் இப்படி ஏற்றணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் வந்து என்ன பண்ணுறேங்கிறத நானே சொல்கிறேன். அதாவது நானே வீடியோவாக போடுவேன் அது ஒவ்வொரு நாளும். அதான் three sixty five day video on YouTube channel day to day. Okay, புரிஞ்சுக்குங்க. நம்ம சேனல் அதாவது ஃப்ரீஸ்ன்னு சொல்லலாம், இல்லை யூடியூப் நமக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லலாம். பட் எதனால் நமக்கு யூடியூப் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சேனல் வீடியோ போடும்போது ஒரு ஒரு சில மிஸ்டேக் பண்ணேன். அது வந்து எனக்கு வந்து தெரியும், நான் அதுக்கப்புறம் நானே தான் பண்ணேன். ஆனால் திரும்ப நான் அதை வந்து எதுவுமே பண்ணல, அதை அப்படியே விட்டுட்டேன். அது ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் போகும்னு நினைக்கிறேன். பட் போகலைன்னா கடவுள் தான் காப்பாற்றணும். நீங்களும் பார்க்கலாம், நீங்களும் காப்பாற்றலாம். பட் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்காமையும் போகலாம், அது உங்களோட விருப்பம். நான் எப்போவுமே சொல்கிறேன், உங்களோட விருப்பம். உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் டைம் இருந்தால் மட்டுமே என் வீடியோ பாருங்கள், இல்லை ஸ்வைப் பண்ணி போய்கிட்டே இருங்க, டாட்டா காமிச்சிட்டு போய்கிட்டே இருங்க. எனக்கு எதுவும் இல்லை, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஜஸ்ட் ஒரு யூடியூப் தளத்தில் நம்மளும் ஒரு சேனல் சேனல் போட்டு ஒரு வீடியோ போடுறோம், அவ்வளோதான். ஓகேவா?
இந்த வீடியோஸ் போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ட்ரிக்ஸோ டிப்ஸோ எதுவுமே சொல்ல மாட்டேன். பட் என் சேனலில் என்ன நடந்ததுங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதுதான் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டே. மற்றபடி இதை எப்படி டெவலப் பண்ணுறது, எப்படி வீடியோ போடுறது, எப்படி கண்டென்ட் போடுறது அப்படிங்கிறத நான் பண்ணதை தான் உங்களுக்கு சொல்கிறேனே தவிர மற்ற கண்டென்ட்டையோ மற்றவங்களோட டிப்ஸையோ மற்றவங்களோட ட்ரிக்ஸையோ பண்ணலை. எதுவுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணல. எல்லாமே நான் ஓனாக என் சேனலில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதை தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே வீடியோவாக சொல்லுவேன். அதுதான் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ். ஏன் நான் இந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுங்கிறத அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன் நீங்கள் யோசிக்கலாம். ஒருவேளை ஏதாவது பிடிச்சிருக்குமோ, ஒருவேளை த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க யோசிக்காதீங்க. ஏன்னா நம்ம சேனலோட டாஸ்கே three sixty five day YouTube video day to day, அவ்வளோதான். யூடியூப் யூடியூப் சேனலில் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ஒவ்வொரு நாளும் கண்டென்ட் கொடுக்காம, அதாவது கண்டென்ட் இல்லாமல் உங்கள் உங்கள் சேனல் இல்லை, என்னோட சேனல் என்னோட சேனலில் நடக்கிறத மட்டுமே உங்களுக்கு ஷேர் பண்ணி சின்ன ஒரு யூடியூபரால் நாளைக்கு சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நான் ஒரு டாஸ்க்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். என் சேனலில் இது வரைக்கும் வியூஸ் வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு. அதை நான் ஆல்ரெடி டெய்லி டெய்லி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இன்னைக்கு அப்டேட் என்னன்னா வியூஸ் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. பட் நான் அதை எதுவுமே பண்ணல, எந்த செட்டிங்கோ எதுவுமே நான் இப்போ வரைக்கும் மாற்றலை. நான் வேணும்னா கூட அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் இப்போ நான் எந்த செட்டிங்குமே மாற்றலை. நாளைக்கும் நம்ம வீடியோ போடுவோம், இன்னைக்கும் நம்ம வீடியோ போடுவோம். நான் பேசுறது உங்களுக்கு வள வள கொல கொல அப்படி எப்படி இருந்துச்சுன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. நான் யூடியூப்ல ஒரு டாஸ்க் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க பண்ணலாம், பிடிக்கலன்னா எப்பவுமே சொல்ற மாதிரி ஸ்வைப் பண்ணி பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் இன்னும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இன்னும் நிறைய நாள் இருக்குது. அந்த நாள் ஒவ்வொரு நாளும் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பட் இந்த வீடியோவில் நம்ம டிப்ஸோ ட்ரிக்ஸோ எதுவுமே சொல்லலை. அதை பற்றியும் எனக்கு சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய சேனலும் இல்லை. பட் என்னோட சேனலில் உள்ள அப்டேட்டை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். வியூஸ் போகலன்னு இருக்கேன். பட் நம்ம வீடியோ கண்டினியூஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டுக்கிட்டே இருக்கலாம். எப்பவும் நம்ம வந்து யூடியூப் நமக்கு சப்போர்ட் பண்ணும் பண்ணும் நம்மளும் யூடியூப்புக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வீடியோவை நம்மளே ப்ரொமோட் பண்ணலாம். அதுக்காகவோ உங்கள் குரூப்பில் சாரி வாட்ஸ்அப்பில் லிங்க்கை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. யூடியூப் லிங்க் யாருமே ஷேர் பண்ணாதீங்க. இது வந்து நான் நிறைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். பட் நான் இதை பண்ணேன்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் பண்ணிருக்கலாம். மிஸ்டேக்குங்கிறது எல்லாமே பண்ணுறது தான். பட் இதை எப்படி நம்ம பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் நம்மளும் அந்த மிஸ்டேக்கை பண்ணதுனால நம்ம இப்போ நம்ம டெய்லி என்ன பண்ணமோ அதே தான் பண்ண போகிறோம். வீடியோ எடுக்கிறோம், அப்லோட் பண்ணுறோம், யூடியூப் தளத்தில் பப்ளிஷ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இது மாதிரி டெய்லி பண்ணுறோம். இதுதான் கண்டென்ட்டு. இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. புது நியூஸ்னா நமக்கு என்னோட அடுத்த பிளேலிஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரெண்டிங் டாபிக் அண்டு கொஞ்சம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோ அப்படின்னு பிளேலிஸ்ட் தனியாக ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நான் சைடில் லாஸ்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம பேசுனது என்னென்னா, நம்ம சேனலோட அப்டேட் மட்டும் தான் பேசியிருப்போம். பட் இனிமேல் நான் சொன்ன ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி பிளேலிஸ்ட் இருக்குது. பிளேலிஸ்ட்ல நான் தனித்தனியாக வீடியோ இங்கே ஒன்று இங்கே ஒன்று கொடுக்குறேன், அதை பார்த்துங்க. பிளேலிஸ்ட் ரெண்டு மூணு பிளேலிஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஒவ்வொரு பிளேலிஸ்ட்லையும் அது சம்மந்தப்பட்ட வீடியோ இருக்குது. நீங்கள் வேணால் அது பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் அது பாருங்கள். பட் இந்த டாஸ்க் வந்து சேனல் த்ரீ சிக்ஸ் சாரி இந்த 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 பிளேலிஸ்ட்டில் வந்து three sixty five day task பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது நான் என்னன்னு உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். வேணும்னா இந்த பக்கத்தில் உள்ள ப இதில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. கழுத்தா இருக்கிறேன்னா சாரி சாரி சாரி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த சப்ஸ்கிரைப்னு நினைக்கிறேன், அதை அழுத்திட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சா பண்ணுங்க, பிடிக்கல ஸ்வைப் பண்ணிட்டு அடுத்த வேலையை பாருங்க, அடுத்த வீடியோ பாருங்க. Thank you for all. Okay.